DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அமெரிக்க ரஷ்ய அதிபர்கள் இடையேயான அலாஸ்கா சந்திப்பில் உடன்பாடு எட்டப்படவில்லை. பேச்சுவார்த்தை உக்ரைனில் அமைதியை கொண்டு வரும் என புட்டின் நம்பிக்கை. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் பிரதமர் narendramodi தொலைபேசியில் பேச்சு. அமைதி திரும்புவதற்கு தேவையான உதவிகளை செய்ய தயார் என உறுதி. காசா நகரில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதல். அல் ஜசீரா செய்தியாளர்கள் உட்பட 6 பேர் உயிரிழப்பு. காசாவில் 6 செய்தியாளர்களை கொன்ற இஸ்ரேலுக்கு ஐநா சபையின் மனித உரிமைகள் ஆணையம் கண்டனம். காசா பகுதியில் தனது இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்தும் இஸ்ரேலுக்கு பதிலடி. அந்நாட்டிற்கான ஆயுத ஏற்றுமதியை நிறுத்துவதாக ஜெர்மனி அறிவிப்பு. செப்டம்பரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொது சபை அமர்வில் பாலஸ்தீன அரசை ஆஸ்திரேலியா முறையாக அங்கீகரிக்கும். ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் அறிவிப்பு. அணு ஆயுத அச்சுறுத்தல் தொடர்பான பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீரின் கருத்துகளுக்கு இந்தியா கடும் கண்டனம். எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அடிபணிய மாட்டோம் என வெளியுறவுத்துறை திட்டவட்டம். சீனாவுடனான வர்த்தக போர் நிறுத்தம் மேலும் 90 நாட்களுக்கு நீட்டிப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி சேலஞ்சர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றார் தமிழக வீரர் பிரணேஷ். பாங்காக்கில் நடைபெற்ற ஆசிய குத்துச்சண்டை போட்டி தங்கம் வென்றார் இந்தியாவின் ரித்திகா. உக்ரைன் போர் குறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் இடையே அலாஸ்காவில் நடந்த பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. உக்ரைன் ரஷ்யா இடையே 3 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வரும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்டுள்ளார். இந்த சூழலில் அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தின் ஆங்கரேஜ் நகரில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். சுமார் 3 மணி நேரம் நீடித்த இந்த பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. பின்னர் இருநாட்டு அதிபர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். உக்ரைன் போர் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் நிச்சயம் நல்ல தீர்வு எட்டப்படும் என்றும் புட்டின் நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே ட்ரம்ப் புட்டின் இடையேயான அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை மாஸ்கோவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யா உக்ரைன் இடையே நிலவும் பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண வேண்டும் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக குறிப்பிட்டுள்ளார். அப்போது இரு நாடுகளுக்கு இடையேயான மோதலுக்கு அமைதியான தீர்வு காண்பது அவசியம் என்றும் இந்த விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்ததாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இரு நாடுகளிடையே அமைதியான தீர்வு காண சாத்தியமான அனைத்து பங்களிப்பையும் வழங்க இந்தியா தயாராக இருப்பதாகவும் ரஷ்யா உக்ரைன் இடையே இருதரப்பு உறவுகளை மேம்படுத்த இந்தியா உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
காசாவை கையகப்படுத்துவது அல்ல, சுதந்திரப்படுத்துவதே தங்களின் இலக்கு என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார்.
ஜெருசலேமில் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் காசாவின் அழிவுக்கு ஹமாஸ் படைக்குழுவே காரணம் என குறிப்பிட்டார். ஹமாஸை வீழ்த்துவதில் நிறைவு அடைவதை தவிர இஸ்ரேலுக்கு வேறு வழியில்லை என்றும் காசாவில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கான ஒரு குறுகிய கால அட்டவணை தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் அல் ஜசீரா செய்தியாளர்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்தனர்.
பத்திரிகையாளர்கள் அனைவரும் ஷிபா மருத்துவமனையில் கூடியிருந்த போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்த செய்தியாளர்கள் அனைவரும் துணிச்சலானவர்கள் என்றும் காசாவின் ஆக்கிரமிப்பை எதிர்க்கும் குரல்கள் அடக்குவதற்கான ஒரு தீவிர முயற்சி என்றும் அல் ஜசீரா நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் குறித்து விளக்கமளித்துள்ள இஸ்ரேல் ராணுவம் உயிரிழந்த பத்திரிகையாளர்களில் ஒருவர் ஹமாஸ் பிரிவின் தலைவராக இருந்தவர் என்றும் இஸ்ரேல் ராணுவத்திற்கு எதிராக ராக்கெட் தாக்குதல்களை நடத்த அவர் திட்டமிட்டதாகவும் தெரிவித்துள்ளது.
காசாவில் 6 செய்தியாளர்களை கொன்ற இஸ்ரேலுக்கு ஐநா சபையின் மனித உரிமைகள் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ளது.
இந்த தாக்குதல் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் அழைப்பு விடுத்துள்ளதாக ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டுஜாரிக் தெரிவித்தார். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் செய்தி தொடர்பாளர் பேசுகையில் இந்த தாக்குதலுக்கு இங்கிலாந்து அரசு வருத்தம் தெரிவித்துள்ளதாக கூறினார். மேலும் இது குறித்து உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் என இங்கிலாந்து பிரதமர் தெரிவித்ததாக கூறினார். செய்தியாளர்கள் பாதுகாப்பாக வேலை செய்வதை இஸ்ரேல் உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ரஷ்யாவின் பெல்கோரோட் நகரில் உக்ரைனின் ஆளில்லா விமானம் கார் மீது நடத்திய தாக்குதலில் 3 பேர் காயமடைந்தனர்.
இந்த தாக்குதலின் சிசிடிவி காட்சிகளை பெல்கோரோட் பிராந்திய ஆளுநர் தனது டெலிகிராம் சேனலில் வெளியிட்டுள்ளார். அதில் சாலையில் பயணித்துக் கொண்டிருக்கும் ஒரு காரின் மீது உக்ரைனின் ஆளில்லா விமானம் மோதி வெடித்த பின்பு அந்த கார் தீப்பிடித்து எரியும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் உயிரிழப்பு ஏதும் இல்லை என்றும் 3 பேர் காயமடைந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
பெல்கோரோட் மீதான சமீபத்திய தாக்குதல்களின் விளைவாக வார இறுதி வரை நகரத்தில் உள்ள அனைத்து பொது நிகழ்வுகளையும் ரத்து செய்து ஆளுநர் உத்தரவிட்டார். அனைத்து பூங்காக்கள் மற்றும் ஷாப்பிங் மால்கள் மூடப்படும். ஊழியர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்ய அனுமதிக்குமாறு நிறுவனங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதாகவும் அவர் பதிவிட்டார்.
ஹமாசுடன் பகுதி போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தம் இனி சாத்தியமில்லை என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்தார்.
இஸ்ரேலிய தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது, ஹமாஸை தோற்கடிப்பது மற்றும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதுதான் இலக்கு என்று கூறினார்.
இஸ்ரேல் தனது ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்தி காசா நகரத்தை கைப்பற்றும் முடிவு சர்வதேச அளவில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டதை அடுத்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் நடைபெற்றது.
இந்த கூட்டத்தில் காசாவில் உள்ள 20 லட்சம் பேரின் நிலை, அங்குள்ள பிணை கைதிகளின் தற்போதைய நிலை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் காசா நகரத்தை கைப்பற்றும் திட்டத்தை அங்கீகரித்தது ஆபத்தானது என ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். இது காசா மக்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்றும் ஹமாஸ் மற்றும் பிற பாலஸ்தீன போராளி குழுக்களால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணை கைதிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் குட்டரஸ் கூறினார்.
காசா பகுதியில் தனது ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்தும் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அந்நாட்டிற்கான ஆயுத ஏற்றுமதியை நிறுத்துவதாக ஜெர்மனி அறிவித்துள்ளது.
காசாவில் மனிதாபிமான நெருக்கடி நாளுக்கு நாள் மோசமடைந்து வரும் நிலையில் இராணுவ நடவடிக்கைகளை விரிவாக்கம் செய்வது அதிகபட்ச உயிரிழப்புகளுக்கு வழிவகுக்கும் என்ற அச்சம் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக ஜெர்மனி சான்சலர் பிரீட்ரிச் மெர்ஸ் கூறியுள்ளார். அதே நேரத்தில் இஸ்ரேலுடனான ஜெர்மனியின் கொள்கை முடிவுகளில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை என்றும் சான்சலர் தெரிவித்துள்ளார்.
செப்டம்பரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுசபை அமர்வில் பாலஸ்தீன அரசை ஆஸ்திரேலியா முறையாக அங்கீகரிக்கும் என ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் அறிவித்துள்ளார்.
இந்த அறிவிப்பை அடுத்து பிரான்ஸ், பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளின் வரிசையில் ஆஸ்திரேலியாவும் இணைந்துள்ளது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதையும் மத்திய கிழக்கில் அமைதி ஏற்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ், கடந்த வாரம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் நீண்ட கலந்துரையாடல் நடத்தியதாகவும் மோதலுக்கு ராணுவ தீர்வை விட அரசியல் ரீதியான தீர்வை ஆதரிப்பதாகவும் தெரிவித்தார். இஸ்ரேல் தாக்குதலால் காசாவில் இதுவரை 61,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். நெதன்யாகு சமீபத்தில் அறிவித்த காசாவில் புதிய ராணுவ தாக்குதலுக்கான இஸ்ரேலின் திட்டங்களையும் ஆஸ்திரேலியாவின் அரசாங்கம் கண்டித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சீனாவுடனான வர்த்தக போர் நிறுத்தத்தை மேலும் 90 நாட்கள் நீட்டிப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்றது முதல் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு வரும் ட்ரம்ப் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா கொள்முதல் செய்வதாக கூறி 50% வரை வரியை உயர்த்துவதாக அறிவித்தார். ஆனால் இந்தியாவை விட அதிகம் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யும் சீனாவுக்கு அதிக வரியை விதிக்காதது ஏன் என்று கேள்விகள் எழுந்தன. இந்நிலையில் சீனா மீதான வரியை 90 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அதிபர் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்.
அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் காவல்துறையை அந்நாட்டின் மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார்.
இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், வாஷிங்டன் நகரில் குற்றங்கள் அதிகரித்துள்ளதாகவும் ஈராக், பிரேசில், கொலம்பியா தலைநகரங்களில் இத்தகைய குற்றங்கள் மிகவும் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டிய அதிபர் ட்ரம்ப் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட தேசிய காவல் படையை ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். குற்றங்கள் மற்றும் சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள் குறைந்து வருவதாக ஜனநாயக கட்சியை சேர்ந்த மேயர் முரியல் பவுசர் கூறியிருந்த நிலையில் வாஷிங்டன் நகரில் வீடில்லாதவர்களுக்கான முகாம்களையும் குடிசை பகுதிகளையும் தான் அகற்றவிருப்பதாக ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் மற்றும் அட்டர்னி ஜெனரல் பாம் போண்டி உள்ளிட்ட நிர்வாக அதிகாரிகள் உடனிருந்தனர்.
பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டல்களை கண்டு இந்தியா அஞ்சாது என வெளியுறவுத்துறை அமைச்சகம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
அமெரிக்கா சென்றுள்ள பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் சிந்து நதியின் குறுக்கே இந்தியா அணை கட்டினால் அதனை 10 ஏவுகணைகள் கொண்டு தாக்கி அழிப்போம் என மிரட்டல் விடுத்துள்ளார். தாங்கள் ஒரு அணு ஆயுத நாடு என்றும் பாதி உலகத்தையே தங்களால் அழிக்க முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் இந்த பகிரங்க மிரட்டலுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அணு ஆயுத மிரட்டலுக்கு இந்தியா அடிபணியாது என்று உறுதிபட தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்புக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா தொடர்ந்து எடுத்து வருகிறது என்றும் பாகிஸ்தானின் ராணுவ தளபதி மூன்றாவது நாட்டின் மண்ணிலிருந்து தெரிவித்திருக்கும் கருத்து வருந்தத்தக்கது என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடியுடன் உஸ்பெகிஸ்தான் அதிபர் ஷவுகத் மிர்சியோயேவ் தொலைபேசியில் பேசியுள்ளார்.
வரவிருக்கும் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பிரதமர் மற்றும் இந்திய மக்களுக்கு அதிபர் மிர்சியோயேவ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இருதரப்பு ஒத்துழைப்பின் பல்வேறு முக்கிய துறைகளில் முன்னேற்றத்தை இரு தலைவர்களும் ஆய்வு செய்தனர். இந்தியாவிற்கும் மத்திய ஆசியாவிற்கும் இடையிலான பழங்கால உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை இரு தலைவர்களும் மீண்டும் வலியுறுத்தினர். வர்த்தகம், இணைப்பு, சுகாதாரம், தொழில்நுட்பம் மற்றும் மக்களுக்கிடையேயான உறவுகள் உள்ளிட்ட இருதரப்பு ஒத்துழைப்பின் ஏராளமான முக்கிய துறைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை இரு தலைவர்களும் ஆய்வு செய்தனர். பரஸ்பர நலன் பயக்கும் பிராந்திய மற்றும் உலகளாவிய முன்னேற்றங்கள் குறித்தும் அவர்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மேலும் இந்தியாவிற்கும் மத்திய ஆசியாவிற்கும் இடையிலான பழங்கால உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை இரு தலைவர்களும் மீண்டும் வலியுறுத்தினர்.
சாதகமான சூழ்நிலையில் அமெரிக்காவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை நேரடியாக நடத்த முடியும் என்று ஈரானின் முதல் துணை அதிபர் முகமது ரேசா அரேஃப் கூறியுள்ளார்.
செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரு தரப்பினரின் நலன்களை பாதுகாப்பதற்காக நியாயமான நிபந்தனைகளின் கீழ் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக அரேஃப் கூறினார். பேச்சுவார்த்தைகளுக்கு ஈரான் எந்த வகையிலும் எதிரானது அல்ல என்றும், ஆனால் அமெரிக்காவின் நோக்கங்களை மட்டுமே திணிக்கும் பேச்சுவார்த்தைகளுக்கு ஒப்புதல் அளிக்காது என்றும் அரேஃப் குறிப்பிட்டார். சில மேற்கத்திய நாடுகள் ஈரானின் அணுசக்தி பிரச்சினையை ஒரு அரசியல் திட்டமாக தவறாக மாற்றியுள்ளன என்றும் அரேஃப் கூறினார்.
சூடானின் துணை இராணுவ குழு தனது கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் போட்டி அரசு நிறுவுவதாக வெளியான கருத்துக்களை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிராகரித்துள்ளது.
இதுகுறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த நடவடிக்கை நாட்டின் பிராந்திய ஒருமைப்பாட்டை சீர்குலைப்பதோடு உள்நாட்டு போரை மேலும் மோசமாக்கும் அபாயம் இருப்பதாக எச்சரித்துள்ளது. சூடானின் இறையாண்மை, சுதந்திரம் மற்றும் ஒற்றுமைக்கான அதன் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக கூறியுள்ளது. துணை ராணுவ படைகளின் அறிவிப்பு நாட்டை துண்டு துண்டாக உடைத்து ஏற்கனவே உள்ள அமைதியற்ற நிலையை மேலும் மோசமாக்கும் அபாயம் இருப்பதாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தெரிவித்துள்ளது. சூடானில் நடைபெற்று வரும் உள்நாட்டு கலவரத்தால் இதுவரை 40,000 பேர் கொல்லப்பட்டனர்.
கொழும்பில் இந்தியா இலங்கை கடற்படையின் போர் கப்பல்கள் கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன.
ஸ்லீனெக்ஸ் 25 என்ற கடற்படை பயிற்சியின் 12வது பதிப்பு தொடங்கியுள்ளது. இதற்காக இந்திய கடற்படையின் INS Rana மற்றும் INS ஜோதி ஆகிய இரு போர்க்கப்பல்களும் கொழும்பு சென்றுள்ளன. கடல்சார் ஒத்துழைப்பு, தகவல் பரிமாற்றம், பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்ட அம்சங்கள் தொடர்பாக இரு நாடுகளுக்கு இடையே உறவை பலப்படுத்துவதற்காக இந்த கூட்டு பயிற்சி நடத்தப்படுகிறது. வருகிற 25ஆம் தேதி வரை இந்த கூட்டு பயிற்சி நடைபெறும் என்றும், கடந்த ஆண்டு டிசம்பரில் விசாகப்பட்டினத்தில் இந்தியா இலங்கை கடற்படையின் கூட்டு பயிற்சி நடத்தப்பட்டது.
தென்கொரியாவின் முன்னாள் அதிபரின் மனைவிக்கு எதிராக நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்ததை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.
தென்கொரிய முன்னாள் அதிபர் யூன் சுக் இயோல் கடந்த டிசம்பர் மாதம் அந்நாட்டில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். இந்த அறிவிப்பிற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. பொதுமக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவசர நிலை உத்தரவை அதிபர் திரும்ப பெற்றார். கிளர்ச்சிக்கு நிகரான குற்ற செயலில் ஈடுபட்டதாக முன்னாள் அதிபர் யூன் சுக் இயோல் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே யூன் சுக் இயோலின் மனைவி கிம் கியோன் கி மீதும் லஞ்சம், பங்குச்சந்தை முறைகேடு, தேர்தலில் வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதில் தலையிடுதல் உட்பட பல்வேறு குற்றங்களுக்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த வழக்குகளில் சாட்சியங்கள், ஆதாரங்களை அழிக்க கிம் கியோன் he முயற்சிப்பதாக சியோல் மத்திய மாவட்ட கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை இன்று கோர்ட்டில் மீண்டும் வந்தது. அப்போது கிம் கியோன் ஹீயை கைது செய்ய கோர்ட் உத்தரவை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார்.
தென்கொரிய எஃகு நிறுவனமான போஸ்கோ மீது அமெரிக்கா விதித்த எதிர் வரிகளுக்கு எதிரான வழக்கில் அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக தீர்ப்பளித்துள்ளதாக சியோலின் தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அமெரிக்க வணிகத்துறை போஸ்கோவின் கார்பன் மற்றும் அலாய் ஸ்டீல் தகடுகளுக்கு 0.87% எதிர் வரிகளை விதித்திருந்தது. மேலும் கொரிய நிறுவனம் அதன் தயாரிப்புகளை அமெரிக்க சந்தையில் நியாயமற்ற முறையில் குறைந்த விலையில் விற்பனை செய்வதாக கூறியது. ஆனால் இதனை மறுத்துள்ள கொரிய அரசாங்கம் எந்தவொரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கோ அல்லது தொழில்துறைக்கோ கூடுதல் அனுமதிகளை ஒதுக்கவில்லை என்று கூறியது.
வாஷிங்டன் டிசியில் குற்றவியல் அவசர நிலை அறிவிக்கப்பட்ட ஒரு நாளுக்கு பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தேசிய காவல் படையை நகரத்திற்கு அனுப்பி அதன் காவல்துறையை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டார்.
சுமார் 800 காவல்படை உறுப்பினர்கள் வந்தனர். இந்த பணி 30 நாட்கள் அல்லது அதற்கு மேல் நீடிக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். திங்கட்கிழமை கொலை, துப்பாக்கி குற்றங்கள், போதைப்பொருள் குற்றங்கள், குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல் மற்றும் சுரங்கப்பாதை கட்டண ஏய்ப்பு உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் பேரில் 23 பேர் கைது செய்யப்பட்டனர். குடியிருப்பாளர்களுக்கு வெளியேற, தங்குமிடங்களுக்குள் நுழைய அல்லது போதைப்பொருள் சிகிச்சை பெற விருப்பங்கள் வழங்கப்பட்டாலும் மறுப்பவர்களுக்கு அபராதம் அல்லது சிறை தண்டனை விதிக்கப்படலாம்.
டெக்சாஸ் மாநிலத்தில் யூனியன் பசிபிக் ரயிலின் 35 சரக்கு பெட்டிகள் தடம் புரண்டன.
டெக்சாஸ் மாநிலத்தின் கோர்டன் நகரத்துக்கு கிழக்கே கோல்விலே ரோட் பிரிட்ஜ் அருகே இந்த சரக்கு ரயில் சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சரக்கு ரயிலில் ஆபத்தான பொருட்கள் ஏற்றி செல்லப்பட்டதால் உடனடியாக அங்கு தீயணைப்பு துறையினர் விரைந்தனர். பின்னர் எந்த பெட்டியிலும் கசிவு ஏற்படவில்லை என அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இந்த சம்பவத்தில் உயிரிழப்பு எதுவும் இல்லை. இந்த சம்பவத்தில் பல ரயில் பெட்டிகள் ஒன்றின் மேல் ஒன்று சிதறி கிடப்பது போன்ற வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. விபத்து காரணம் குறித்து ரயில்வே பொறியாளர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாக யூனியன் பசிபிக் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
துருக்கியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக ஏராளமான வீடுகள் சேதமடைந்தன.
அந்நாட்டின் மேற்கே உள்ள சிந்தர்கி பகுதியை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் தாக்கியது. ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவான இந்த நிலநடுக்கம் காரணமாக தலைநகர் இஸ்தான்புல் உட்பட பல்வேறு நகரங்களில் உயரமான கட்டடங்கள், வீடுகள் உள்ளிட்டவை அதிர்ந்தன. பாலிக்செர் மாகாணத்தில் பல கட்டடங்கள் சேதமடைந்ததை அடுத்து அங்கு மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சர் அலி எர்லிகேயா தெரிவித்துள்ளார்.
தென் அமெரிக்கா நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய தாக்குதலில் தலையில் சுடப்பட்ட கொலம்பிய செனட்டரும் அதிபர் வேட்பாளருமான மீக்வல் யூரிப் 2 மாதங்களுக்கு பிறகு உயிரிழந்தார்.
கடந்த ஜூன் 7 அன்று தலைநகர் பொகோட்டாவில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் 39 வயதான மிகுவல் யூரிப் மீது 3 தோட்டாக்கள் பாய்ந்தன. 2 தோட்டாக்கள் தலையிலும் 1 காலிலும் பட்டன. இந்நிலையில் அவர் உயிரிழந்த தகவலை சமூக வலைதளத்தில் அவரின் மனைவி தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டில் முன்னாள் அதிபர் அல்வாரோ யூரிப் தலைமையிலான பழமைவாத ஜனநாயக மைய கட்சியில் அவர் மிகப்பெரிய வாக்குகளை பெற்றவர். செனட்டரின் மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்த வெளிநாட்டு அரசியல்வாதிகளோடு அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியாவும் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
தெற்கு சீன கடலில் பிலிப்பைன்ஸ் ரோந்து கப்பலை துரத்திச் சென்றபோது சீன கடற்படை கப்பலும் சீன கடலோர காவல்படை கப்பலும் மோதி விபத்திற்குள்ளானது.
இதுகுறித்து பிலிப்பைன்ஸ் கடலோர காவல்படை வெளியிட்டுள்ள காணொலியில், பிலிப்பைன்ஸ் மீனவர்களுக்கு உதவி வழங்கும் படகுகளை அழைத்து சென்ற பிலிப்பைன்ஸ் கப்பலான சுலுவானை சீன கப்பல்கள் தடுக்க முயன்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக 2 கப்பல்களும் ஒன்றை ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் 2 கப்பல்களும் பலத்த சேதமடைந்தன. இந்த சம்பவம் குறித்து சீன அரசாங்கம் அதிகார அறிக்கை எதுவும் வெளியிடவில்லை. சீனா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய இரு நாடுகளாலும் உரிமை கோரப்படும் ஸ்கார்ப்ரோ ஷோல் தென் சீன கடலில் ஒரு மோதல் புள்ளியாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் சிறிய ரக விமானம் தரையிறங்க முயன்றபோது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானத்தின் மீது மோதி விபத்திற்குள்ளானது.
வாஷிங்டனில் உள்ள புல்மேன் விமான நிலையத்திலிருந்து 4 பேருடன் புறப்பட்ட சிறிய ரக விமானம் மொண்டானாவின் காலிஸ்பெல் சிட்டி விமான நிலையத்தில் நேற்று தரையிறங்க முயன்றபோது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த விமானம் தரையில் மோதி தீப்பிடித்தது. அப்போது விமான நிறுத்துமிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு பயணிகள் விமானம் மீதும் மோதியது. உடனடியாக சிறிய ரக விமானத்தில் பயணித்த 4 பேரும் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். விமான நிறுத்துமிடத்தில் நின்று கொண்டிருந்த விமானங்களில் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த விமான விபத்து காரணமாக அப்பகுதியில் கரும் புகை சூழ்ந்து புகை மண்டலம் போல காட்சியளித்தது. இதனால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர்.
இத்தாலியின் தெற்கு பகுதியில் உள்ள லம்பேடுசா தீவுக்கு அருகே அகதிகள் சென்ற படகு கவிழ்ந்ததில் 27 பேர் உயிரிழந்தனர்.
லிபியாவிலிருந்து 2 படகுகளில் சுமார் 92 அகதிகள் இத்தாலி நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது படகு ஒன்றில் நீர் கசிய தொடங்கியதால் அனைவரும் மற்றொரு படகிற்கு மாறினர். எனினும் கடல் சீற்றம் காரணமாக படகு கவிழ்ந்ததால் படகிலிருந்த அனைவரும் நீரில் மூழ்கினர். இதையடுத்து இத்தாலிய கடலோர காவல் படையினர் 5 கப்பல்கள், 2 விமானங்கள் மற்றும் ஒரு ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் 27 பேர் உயிரிழந்துவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது.
பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 214ஆக உயர்ந்துள்ளது.
கடந்த சில தினங்களாக கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. கொட்டி தீர்க்கும் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல நகரங்கள் தண்ணீரில் மிதக்கின்றன. கடந்த 36 மணி நேரத்தில் மட்டும் வெள்ளத்தில் சிக்கி குறைந்தபட்சம் 214 பேர் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை வெள்ளப்பெருக்கு காரணமாக பல நகரங்களில் சாலைகள் துண்டிக்கப்பட்டு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வருகிற 21ஆம் தேதி வரை கனமழை நீடிக்கும் என்பதால் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் வாழும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
தென்கிழக்கு தைவானில் பொடுல் புயல் கரையை கடந்தது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமான நிலையங்கள் மற்றும் வணிக வளாகங்கள் மூடப்பட்டன. பொடுல் புயல் கரையை கடந்த நிலையில் மணிக்கு 191 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வணிக வளாகங்கள் மூடப்பட்டன. நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. மேலும் பல்லாயிரக்கணக்கான வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இந்த புயல் காரணமாக ஒருவர் காணாமல் போனதாகவும் 33 பேர் காயமடைந்ததாகவும் தைவான் அரசு தெரிவித்துள்ளது. முன்னதாக புயல் கரையை கடக்கும் முன் மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியிலிருந்து சுமார் 5500க்கும் மேற்பட்டவர்களை பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தும் பணியை அந்நாட்டு இராணுவமும் பேரிடர் மீட்புக் குழுவினரும் மேற்கொண்டனர். சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டியின் சேலஞ்சர் பிரிவில் தமிழக வீரர் பிரணேஷ் சாம்பியன் பட்டம் வென்றார்.
மூன்றாவது சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்று வந்தது. 9 சுற்றுகள் கொண்ட இந்த போட்டி மாஸ்டர்ஸ், சேலஞ்சர்ஸ் என இரு பிரிவாக நடத்தப்பட்டது. இதில் சேலஞ்சர்ஸ் பிரிவின் 9வது சுற்று முடிவில் 6.5 புள்ளிகளுடன் இந்திய வீரர் பிரணேஷ் சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றார். இதேபோல் மாஸ்டர்ஸ் பிரிவின் 9வது சுற்றின் முடிவில் ஜெர்மனி வீரர் வின்சென்ட் கீமர் 7 புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்து சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றார்.
ஆசிய குத்துச்சண்டையில் 80 கிலோ பிரிவில் 22 வயதான இந்திய வீராங்கனை ரித்திகா தங்கப்பதக்கம் வென்றுள்ளார்.
தாய்லாந்தில் 22 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் தொடர் நடந்தது. பெண்களுக்கான 80 கிலோ எடை பிரிவு இறுதிப் போட்டியில் இந்திய வீராங்கனை ரித்திகா 4-1 என்ற கணக்கில் கஜகஸ்தானின் அசல் டோக்டாசினை வீழ்த்தி தங்கப்பதக்கத்தை வென்றார். பெண்களுக்கான 57 கிலோ பிரிவு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் யாத்ரி பட்டேல் 2-3 என உஸ்பெகிஸ்தானின் குமாரபோனு மாமாஜோனோவிடம் தோல்வியடைந்து வெள்ளிப்பதக்கம் பெற்றார். 60 கிலோ எடை பிரிவில் நடைபெற்ற மற்றொரு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் பிரியா 2-3 என சீனாவின் யூ டியானிடம் தோல்வியடைந்து வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றினார். போட்டிகளின் முடிவில் 22 வயதிற்குட்பட்டோர் பிரிவில் 1 தங்கம், 4 வெள்ளி, 8 வெண்கலம் என 13 பதக்கம் வென்ற இந்தியா 4வது இடத்தை பிடித்தது.
இதில் 19 வயதிற்குட்பட்டோர் பிரிவில் இந்தியாவுக்கு 3 தங்கம், 7 வெள்ளி, 4 வெண்கலம் என 14 பதக்கம் கிடைத்துள்ளது.
ஸ்பெயின் நாட்டின் மேற்கு பிராந்தியமான கலீசியா, காஸ்டில் உள்ளிட்ட பகுதிகளில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டது. காலநிலை மாற்றத்தால் உலகின் சராசரி வெப்பநிலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. இதனால் வறட்சியான காலநிலை காரணமாக அடிக்கடி காட்டுத்தீ ஏற்படுகிறது. இது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். தீவிர காட்டுத்தீயால் மேற்கு ஸ்பெயின் மக்கள் கடும் பாதிப்புக்கு ஆளாகி உள்ளனர். கடும் வறட்சி மற்றும் வெப்பத்தினால் ஆயிரக்கணக்கான மக்கள் அப்பகுதிகளை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்நிலையில் கட்டுக்கடங்காத காட்டுத்தீயை அணைக்க ஐரோப்பிய அரசு 2 தீயணைப்பு ஹெலிகாப்டர் வாகனங்களை அனுப்பியுள்ளது. காட்டுத்தீ மேலும் பரவக்கூடும் என்பதால் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். மேலும் வெப்ப அலைகள் அடுத்த வாரம் வரை தொடரும் என்றும் சில பகுதிகளில் மிதமான காற்றோடு வெப்பம் 44 செல்சியஸை கடக்கும் என்றும் ஸ்பெயின் மாநில வானிலை நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. காட்டுத்தீயை கட்டுப்படுத்த அண்டை நாடான போர்ச்சுகலில் இருந்து 1900 தீயணைப்பு வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தெற்கு ஐரோப்பியம் முழுவதும் இதுபோன்ற கோடை காலத்தில் காட்டுத்தீ பரவல் பொதுவானது என்றாலும் கூட தற்போதுள்ள காட்டுத்தீயின் பரவலின் நிலை தீவிரமடைந்திருக்கிறது. இந்த ஆண்டு தொடங்கியது முதல் 1.6 மில்லியன் ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலங்கள் எரிந்து சேதமடைந்திருப்பதாக ஐரோப்பிய அரசின் தரவுகள் கூறுகிறது. அதில் கால் பங்கை ஸ்பெயின் கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. காலநிலை மாற்றமும் அடிக்கடி காட்டுத்தீ ஏற்பட காரணம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். மேலும் நிலத்தில் நீடித்த வறட்சி காரணமாக எளிதாக வேகமாக தீப்பற்ற காரணமாக அமைந்திருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர்.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.